இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் தியானித்த பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்வார்கள், ஜெபத்திலே உறுதியாய் இருப்பார்கள். தானியேல் ஜெபத்திலே உறுதியாய் காணப்பட்டார். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கும் அவர்கள் எல்லாரும் அப்போஸ்தலர் உபதேசத்திலே உறுதியாய் இருப்பார்கள், உபதேசத்திற்கு கீழ்ப்படிவார்கள், உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பார்கள் என்பதை குறித்து நாம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலருடைய உபதேசத்துல என்ன நடந்தது என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அப்போஸ்தலர்களுடைய கோட்பாடு சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ஒரு கர்த்தருடைய விசுவாசி சாதாரணமான ஒரு நபராய் காணப்படக்கூடாது. சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவை அறிகின்ற அறிவிற்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலருடைய உபதேசம், நாம் சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற ஒரு காரியத்தை நாம் முதலாவது பார்க்க முடியும். கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமாய் வேர் கொள்ளுகிற ஒரு அனுபவம் வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, கூட்டுறவு வாழ்க்கை வாழ வேண்டும். நமக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழுகின்ற ஒரு உபதேசத்தை அப்போஸ்தலர்கள் சொல்லி வந்தார்கள். ஒருவேளை எல்லாரும் ஒற்றுமையாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை குறித்து அப்போஸ்தலருடைய உபதேசம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே கூட்டுறவு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். மூன்றாவதாக, இரக்கம் கருணை நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் இரக்கம் நிறைந்தவர்களாக, கருணை நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். எனவே தங்களுடையவைகளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள், ஒன்றுமில்லாதவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள் என்று வசனம் நமக்கு இன்னும் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலருடைய உபதேசத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது நான்காவதாக, ஏழைகள், திக்கற்றவர்கள், விதவைகள் போன்றவர்களை ஆதரித்தார்கள் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு நாம் காண்கின்ற திருச்சபை ஏழைகளையோ திக்கற்றவர்களையோ விதவைகளையோ கண்டுகொள்வதில்லை. மாறாக ஒருவேளை கர்த்தருடைய ஜனங்கள் கொடுக்கின்ற அந்த காணிக்கை பணத்திலே ஒருவேளை ஷாப்பிங் மால் இன்னும் அநேக கட்டடங்கள் கட்டுவதிலே, அதாவது பிசிக்கல் குரோத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாய் செயல்படுகிற திருச்சபையை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் அப்போஸ்தலருடைய உபதேசத்தை குறித்து சொல்லுகிறது, அவர்கள் ஏழைகளை பராமரித்தார்கள், திக்கற்றவர்களுக்கு உதவினார்கள், விதவைகளை ஆதரித்தார்கள். திருச்சபை என்பது கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால், அல்லது யாரெல்லாம் திருச்சபையிலே முக்கியமான பொறுப்புகளிலே காணப்படுகிறார்களோ அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆளப்பட்டிருந்தால் அவர்கள் ஏழைகளுக்காக, ஒன்றுமற்றவர்களுக்காக செயல்படுகிறவர்களாக இருப்பார்கள் என்பதை குறித்து அப்போஸ்தலர் உபதேசம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நமக்குள்ளே இவ்விதமான தன்மைகள் நிறைந்தவர்களாக காணப்படுவோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நித்தமும் ஆலயத்திற்கு வருகிற ஒரு நபராய் இருக்கலாம், அல்லது வாரத்துக்கு ஒரு முறை நீ ஆலயத்திற்கு வருகிற நபராய் காணப்படலாம். ஆனால் நான் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அப்படி காணப்பட்டால் நமக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங்கான ஃபெல்லோஷிப் இருக்கும், ஒன்னஸ் இருக்கும், ஒற்றுமையாய் வாழுகின்ற ஒரு அனுபவம் இருக்கும், நம்முடையவர்களை எல்லாரோடு கூட பகிர்ந்து கொடுக்கிற ஒரு அனுபவம் இருக்கும், ஒன்றில்லாதவர்களை நேசிக்கிற, ஒன்றுமில்லாதவர்கள் மீது அன்பு கூறுகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை அப்படி இருந்தால் நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். அப்படி இல்லை என்றால் இன்னும் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை, அப்போஸ்தலர் உபதேசத்திலே நீங்கள் நிலைத்திருக்கவில்லை. எனவே உங்களை நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவரே, ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட என்னை உம்முடைய சரீரமாகிய சபையில், கர்த்தருடைய சபையில் வைத்திருக்கிறீர், நிறைவேற்ற கிருபை தாரும் என்று சொல்லி உங்களை ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு புது மனிதனாய் மாறிவிடுவீர்கள். தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பும். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த ஃபெலோஷிப், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த இணக்கம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த பகிர்ந்தளிப்பு நிறைந்தவர்களாக, கூட்டுறவு வாழுகிறவர்களாக நீங்கள் காணப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.